தேனி மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு தோழர் குண்டுமலை அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கிற மின்னல் வரதன் அவர்களே, உழைக்கும் மக்களே, அனைவருக்கும் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சிறப்பான ஏற்பாடு இந்த கூட்டம். இந்த மைக் செட் மட்டும் இல்லைன்னு சொன்னா உண்மையிலே நம்ம சொல்ல வருகிற விஷயத்தை மக்கள் கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அங்கங்கே அமர்ந்து இந்த கூட்டத்தை கவனித்துக் கொண்டிருக்கிற அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிற உண்மையில சிறப்பு. ஏன்னா உழைக்கும் மக்களுக்கான பிரச்சனை. இந்த நாடு உழைக்கும் மக்களுக்கான நாடு. மே தினம் என்பது
சார் நிறையா இருக்கு சார். இதை வீடியோ எடுத்து முடிச்சதும் நான் அனுப்புகிறேன்.
உலகம் முழுவதும் தொழிலாளி வர்க்கத்திற்காக கொண்டாடப்படுகிற ஒரு நாள்.
நிறையா இருக்கு. உங்கள் வீடியோ இருக்கு, படம் இருக்கு, நிறையா இருக்கு.
தொழிலாளர் வர்க்கத்திற்காக ஏன் நம் மே தினம் கொண்டாடுகிறோம்?
அனுப்பி யாவமா கரெக்டாக அனுப்பிடுறேன்.
மே தினம் என்றால் என்ன? அதெல்லாம் நாம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
மதுரைக்கு வந்தால் உங்களை சந்திக்கிறேன்.
ஒரு காலத்துல உலகம் முழுவதும் நம்ம ஆண்டு கொண்டிருந்த அரசுகள், மன்னர்கள், பெருமுதலாளிகள், பெரும் பணக்காரர்கள், பெரிய தொழில் அதிபர்கள் தொழிலாளிகளை வாட்டி வதைத்தார்கள். வேலைக்கு நேரமே கிடையாது அவனுக்கு. உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். காலையில் எழுந்து உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட 20 மணி நேரமெல்லாம் உலகம் முழுவதும் வேலை வாங்கப்பட்டிருக்கிறார்கள். இதைத்தான் உழைப்பு சுரண்டல் சொல்லுகிறது கம்யூனிஸ்ட் கட்சி. அப்ப இதற்கு எதிராக 100 ஆண்டுகளுக்கு முன்னரே மிகப்பெரிய எழுச்சிகரமாக தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற உரிமைதான் 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம். இது சாதாரணமா கிடைச்சிடல நமக்கு. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்திற்கு இந்த உரிமை மிக சாதாரணமாக கிடைத்து விடவில்லை. மிகப்பெரிய போராட்டங்களுக்கு பிறகு கிடைத்திருக்கிற இந்த உரிமை, இதை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இன்னைக்கு நடைமுறையில இந்தியாவில் இந்த நிலைமை, தொழிலாளர் வர்க்கத்தினுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையை மத்தியில் ஆளக்கூடிய அரசாக இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இங்கே ஆண்டு கொண்டிருக்கிற அரசாக இருந்தாலும் சரி, மிக சரியாக அது செயல்படுத்துகிறார்களா? இன்றைக்கு சமீபத்தில் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனே 12 மணி நேர வேலையை சட்டமாக்கப் போகிறேன் என்றார்.
நாம் விடியல் அரசு என்று சொல்கிறோம், திமுக அரசு அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முதலமைச்சர் என்ன செய்கிறார்? உலகம் முழுவதும் தொழிலாளி போராடி பெற்ற அந்த உரிமை, 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என்பதை சட்டமாக்குவதற்கான முயற்சியை இங்கு ஆளக்கூடிய முதலாளித்துவ அரசுகள் செய்ய துடிக்குது. உடனே எதிர்ப்பு வந்தோடனே அவர் பின்வாங்குறாரு. ஆனா நடைமுறையில் என்ன இருக்கு? இன்றைக்கு காலையிலே ஒரு தொழிலாளி போய் வேலைக்கு போறாருன்னா, காலைல 9 மணிக்கு போறாருன்னா நைட்டு 10 மணிக்கு தான் வேலை முடியுது. கிட்டத்தட்ட 12 மணி நேரத்திலிருந்து 13 மணி நேரம் வேலை வாங்கப்படுகிறது. அவருடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. அந்த 12 மணி நேரத்துக்கான அந்த 8 மணி நேரத்துக்கான சம்பளத்தை கொடுத்துட்டு 12 மணி நேரம் வேலையை வாங்கிட்டு உழைப்பை சுரண்டக்கூடிய நடவடிக்கை இங்கு தொடருது.
தண்ணி வேணுமா? தண்ணி.
அப்ப இதை தட்டி கேட்கிற அரசுகள், இதை தட்டி கேட்க வேண்டிய அரசுகள் வாய்மூடி மௌனமா இருக்குது. இப்ப கேரளாவில் ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருக்கு, ஒரு மாநில அரசு. அவங்களுக்கு நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்கு, ஆனா அது ஒரு கம்யூனிஸ்ட் அரசு. அங்கே தொழிற்சங்கம் இருக்கு. அங்க கேரளாவில ஒரு தொழிலாளிய 8 மணி நேரத்துக்கு மேல வேலை வாங்க முடியாது. அப்படி 8 மணி நேரத்துக்கு மேல வேலை வாங்கினா என்ன செய்யணும்? எத்தனை மணி நேரம் அதிகமாக வேலை வாங்குகிறார்களோ அத்தனை மணி நேரத்துக்கு சம்பளத்தை கொடுக்கணும். அங்க தொழிற்சங்க உரிமை அது. அது அரசு என்ன செய்யும்? அப்படி தவறு செய்கிற நிறுவனங்களின் மீது அங்க இருக்கிற மாநில அரசு என்ன செய்யுது? நடவடிக்கை எடுக்குது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு நடவடிக்கை எடுக்குமா? தமிழ்நாட்டில் இருக்கிற அரசுகள், இதுவரையும் இருக்கிற அரசுகள், அது இப்ப இருக்கிற திமுகவா இருந்தாலும் சரி, ஏற்கனவே இருந்த அதிமுகவாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலாளியை நீ உழைப்பு சுரண்டல் செய்யக்கூடாது, ஒரு தொழிற்சாலையில 8 மணி நேரத்துக்கு மேல வேலை வாங்கக்கூடாது, அப்படி நீ வேலை வாங்கினா அவனுக்கு ஊதியத்தை உயர்த்தி வழங்கின, அவன் எக்ஸ்ட்ரா நீ வந்து 4 மணி நேரம் வேலை செஞ்சானா அந்த நேரத்துக்கான ஊதியத்தை நீ வழங்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு சொல்லுதா? அப்படி வாய் மூடி மௌனமா இருக்கு. இந்த அரசை யார் தேர்ந்தெடுத்தா? நாம தான். கிட்டத்தட்ட 70-80% இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் தான் இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கோம்.
ஏற்கனவே ஆட்சி செய்த அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். அவங்க என்ன செய்யணும்? தொழிலாளி வர்க்கத்தின் பின்னால் தானே நிக்கணும், உழைக்கும் வர்க்கத்திற்கு பின்னாடி தானே இந்த அரசுகள் இருக்கணும். ஆனா என்ன செய்யறாங்க? கேள்வி கேட்கறதுல நாம போய் ஒரு தொழிற்சாலையில சங்கத்தை ஏற்படுத்தினோம்னா அந்த சங்கம் வைக்கிற உரிமைக்கு எதிராக இவங்க வேலை செய்யறாங்க. இங்க ஆளக்கூடிய அரசு, அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, பிஜேபி அரசாக இருந்தாலும் சரி, அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற திமுக அரசாக இருந்தாலும் சரி, இது உழைக்கும் மக்களுக்கு எதிரான அரசுகள். இதை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இதை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இந்த அடையாளத்தை கண்டுகொண்டுதான் நாம் உண்மையான யாரும் பின்னாடி அணிவகுக்கணும். உழைக்கும் மக்கள் மீது உண்மையாகவே நேசிக்கிற, உழைக்கும் மக்களுக்காக வேலை செய்கிற கம்யூனிஸ்ட் புரட்சிகர இடதுசாரி கம்யூனிஸ்ட் இயக்கத்தின்பால் இந்த தொழிலாளி வர்க்கம் அணிதிரளணும். அணி திரளாம இந்த கொடுமைகளுக்கெல்லாம் முடிவே கிடையாது. நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்கிற ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவையே நம்ம ஓட்டுங்கிற பேர்ல நம்ம ஓட்டை போட்டு நமக்கு நாமே ஆப்பு வச்சிருக்கிறோம். நம்ம உரிமையை விட்டு கொடுத்துடுறோம். அவன் என்ன தெரியும், தொழிற்சாலை எப்பவுமே தொழிற்சங்கத்தை வைக்க முடியல. உடனே அங்க இருக்கிற அதிமுக திமுக இருக்கக்கூடிய தொழிற்சங்கம் கூட என்ன செய்யும், தொழிலாளிக்கு ஆதரவா நிக்காது. ஏய், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சு ஸ்ட்ரைக்குன்னு சொல்றாங்க. அப்பா இங்க பொழப்பு கெடுக்கிறதுக்கே வந்திருக்காங்க. ஆனா தொழிலாளியுடைய பிரச்சனைய பேசக்கூடிய முதலாளிகிட்ட நேர்மையாகவும் உண்மையாகவும் நின்று அரசுகளுக்கு எதிராக முதலாளிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எதிராக இன்றைக்கு பொய் பரப்பப்படுகிறது. இப்படி இந்த நடைமுறை என்றைக்கு மாறுகிறதோ அன்றைக்கு தான் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் ஏற்படும். அதுவரை இதுக்கான தொடரும். இப்ப போன தேர்தலில் திமுக ஆதரவா நின்று வேலை செஞ்சோம் நாங்க உள்பட, சிபிஐஎம்எல் நீண்ட பயணம் உள்பட திமுகவுக்கு ஆதரவா நின்று வேலை செஞ்சோம். ஏன்? பிஜேபிங்கிற மதவாத சக்தி இந்த நாட்டை ஆளக்கூடாது, அவன் எல்லாம் தலித் மக்களுக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஜாதி இருக்க வேண்டும் என்று வர்ணாசிரம முறையை நடைமுறையை படுத்த வேண்டும் என்கிற கொள்கை வைத்திருக்கிறார்கள், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கிற கொள்கைக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே பிஜேபி என்கிற மதவாத சக்தி இந்த நாட்டை விட்டு விரட்டப்பட வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்யறோம்? பிஜேபி தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்யறோம்? குட்டி முதலாளித்துவ கட்சியான திமுகவுக்கு ஆதரித்து பிரச்சாரம் செய்தோம். ஆனா என்ன நடந்திருக்கு இன்னைக்கு?
என்ன நடந்திருக்கு? சனாதன சக்திகளை வீழ்த்துவது வீழ்த்துறமா? வீழ்த்தியாச்சு. பிஜேபி வீழ்த்தியாச்சா? வீழ்த்தியாச்சு. ஆனால் உழைக்கும் மக்களுக்கான பிரச்சனைகள் காது கொடுத்து கேட்கப்படுகிறதா தமிழ்நாட்டில்? நான் முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன். இங்கே உளவுத்துறை அதிகாரிகள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நிச்சயமா உளவுத்துறை ரிப்போர்ட் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். முதலமைச்சரே ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதோ ஒரு நன்மை செய்யணும்னு நினைக்கிறாரு. ஒரு உரிமை தொகை, பெண்களுக்கான உரிமை தொகை ரைட்டு, பொம்பளை பிள்ளைங்க மாசம் படிக்கிறதுக்கு அதுக்கான உதவித்தொகை ரைட்டு, வரவேற்கிறோம். ஆனால் இங்கே பட்டியலின மக்களுக்கான பிரச்சனைகள் பேசப்படுகிறதா? அவர்களுடைய பிரச்சனைகள் காது கொடுத்து கேட்கப்படுகிறதா? எத்தனையோ இன்றைக்கு பட்டியலின மக்கள் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் பட்டியலின மக்களுக்கு வீட்டடி இடம் கொடுக்க வேண்டும் என்பது சட்டத்தில் இருக்கிறது. அரசு கொடுக்கணும், வீடு இல்லாட்டி கொடுக்கணும். ஆனா கொடுக்கப்படுதா? இப்ப நாங்கெல்லாம் தேனி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இந்த போன வருடம் வரையும் 2025 இப்ப வரையும் ஒரு 1000 மனுக்களுக்கு மேல கொடுத்துருக்கோம். எந்த மனு மீதும் நடவடிக்கை இல்லை. சமீபத்தில் ஒரு மனு கொடுத்தான் ஒரு 100 பேருக்கு. குண்டுமலை அவர்களுடைய தலைமையில கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு மேல கொடுத்திருக்கிறார். அதுக்கு மனு ரசீது போட்டு கொடுத்திருக்கிறார் கலெக்டர். அத்தனை பேருமே தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள். ஆனா அந்த மனு ரசீது போட்டு அந்த மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இவருக்கு கடிதம் வரல. போய் என்ன செய்ய செஞ்சிருக்கோம், என்ன செய்ய போறோம், எதுவுமே தகவல் இல்லை. நாங்க நேரடியாக கலெக்டர் அலுவலகத்துக்கு போறோம். ஆதி திராவிட துறை நலத்துறையை போய் சந்திக்கிறார். என்ன சார் இந்த மாதிரி மனு கொடுத்துருக்குற, கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 30 நாளைக்கு மேல ஆயிடுச்சு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இந்த மனுக்கள் மீது? எங்களுக்கு தகவலே இல்லையே, ஏன் கடிதம் எங்களுக்கு எல்லாம் அனுப்பலன்னு கேட்டா இல்லையே அப்படின்னு ஃபைல் எடுத்து பாக்குற. டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தா ஃபைல்ல என்ன இருக்கு? இவருக்கு தோழர் குண்டுமலைக்கு கடிதம் அனுப்புறதாக அங்க ரெக்கார்டு வச்சிருக்கிறாங்க. போஸ்ட் ஆபீஸ்ல போய் கேட்டா அப்படி ஒரு தோழர் குண்டுமலை பேர்ல எந்த தபாலும் வரலைங்களே. ஒரு அரசுங்க கலெக்டர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி, ஆதி திராவிடத்துறை நலத்துறையினுடைய அதிகாரி, மாவட்ட அதிகாரி பொய் சொல்றாரு. அப்ப இந்த அரசு எப்படிப்பட்ட அரசா இருக்கு? பொய்யர்களின் அரசாக இருக்கிறது. ரெக்கார்டை மட்டும் உருவாக்கிறது தபால் அனுப்புறதாக. அப்ப என்ன சொல்ற? எங்களுக்கு தபால் வரல, எங்களுக்கு தபால் என்ன சொல்றீங்கன்னானே, இல்ல தபால் அனுப்புற மாதிரி இப்ப கொடுத்துடுறேன், நீங்க போய் தாசில்தாரை போய் பெரியகுளம் தாசில்தாரை போய் பாருங்கன்னு உடனே டைப்பு அடிச்சு ஏற்கனவே அடிச்சு வச்சதா எடுத்து காப்பி போட்டு கையில கொடுத்துட்டாரு.
அதை எடுத்துட்டு போய் தாசில்தார் அலுவலகத்துக்கு போனா அந்த ஆதிதிராவிடர் நலத்துறையை கவனிக்கின்ற அந்த கிளர்க்கு போய் கடிதத்தை கொடுக்குறாங்க. வாங்க ஏங்க இந்த கடிதம் நாங்க ஏற்கனவே மனு கொடுத்துருக்குறோம், கிட்டத்தட்ட பட்டியலின மக்களுக்கு வீடு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு தீப்பெட்டி பெட்டி மாதிரி இருக்கிற வீடு இல்லை, 10 பேர் 15 பேர் குடியிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மாற்று செய்யல. இங்க இந்த பகுதியில ஏராளமான பஞ்சமி நிலங்கள் இருக்கு, பெரியகுளம் பகுதியில அரசு புறம்போக்கு நிலங்கள் இருக்கு, நீங்க ஏன் இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி நம்ம கேட்கும் போது அவர் மனு போட்டு, சார் அரசு ஏகப்பட்ட வேலை கொடுக்குறாங்க சார், நான் உடனே இந்த ஒரு 10 நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க, நான் உடனே இந்த மனுவை ஆர்ஐக்கு விசாரணைக்கு செய்ய சொல்லி நான் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொன்னார் அந்த கிளர்க்கு. உறுதியா செய்வீங்களா அப்படின்னு கேட்டேன். பார்த்தாரு இப்படி முகத்தை, இல்ல சத்தியமா செய்வீங்களான்னு கேட்டேன் நானு. என்ன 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 இப்படி கேட்கறீங்க? ஆமா நாங்க நிறையா நடந்துகிட்டு இருக்கேன், இப்படிலாம் சத்தியம் வாங்க, இனிமேல் சத்தியத்தை வாங்கணும் போல் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பேசுறோம். இல்லைங்க நான் ஆர்ஐக்கு அனுப்பிடுறேன், நீங்க போய் ஆர்ஐ போய் பாருங்க. ஆர்ஐ போய் எப்ப பார்க்க, நான் அனுப்பிடுவேன் 10 நாளுக்குள்ள, நீங்க ஒரு 15 நாள் கழிச்சு ஆர்ஐ போய் பாருங்க. ஆர்ஐ போய் பார்த்தா இன்னும் மனு வரலைன்னு அந்த அம்மா சொல்லுது ஆர்ஐ அம்மா. அப்ப இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு? பொய்யர்கள் கூடாரம். முதலமைச்சரிலிருந்து அமைச்சர்களிலிருந்து அதிகாரிகளிலிருந்து கலெக்டரிலிருந்து அத்தனை பேர் பொய்யர்கள் நடிப்பிக்கிறார்கள், செய்வதாக நடித்துக் கொண்டு இருப்பதில் ரொம்ப கில்லாடிகளாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய வேலையை மக்களுக்காக செய்து கொண்டிருப்பதாக நடித்துக் கொண்டே இருப்பது பெரிய நடிகர்கள். ஆனா நடிப்பு, உங்க நடிப்பெல்லாம் நாங்க அம்பலப்படுத்தி போடுவோம். அதுக்குத்தான் கிராமங்கள் தோறும் சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட்டம் நடத்துறதுன்னு கட்சி முடிவு பண்ணியிருக்கு. இப்ப அது பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் கூட்டம் நடத்துறதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப பட்டியலின மக்களுக்கு நீங்க எதுவுமே செய்யாம நடத்தி கொண்டிருக்கீங்க. ஆனா என்ன செய்றீங்க? தேவதானப்பட்டிக்கும் பெரிய குளத்துக்கும் இடையில அரசு புறம்போக்கு நிலம் மிகப்பெரிய கரடு, அது ஜேசிபி வச்சு பார்த்தா ஒரு 10-15 நாள் வேலை நடந்துட்டு இருக்கு. எந்த முதலாளிக்கு கொடுத்தீங்க அந்த இடத்த? கிட்டத்தட்ட ஒரு அது 100 ஏக்கருக்கு மேல வரும். கிட்டத்தட்ட எவ்வளவு தொலை வரும்? அது 100 ஏக்கருக்கு மேல வருதுங்க. அரசு புறம்போக்கு நிலம், அரசு புறம்போக்கு நிலம். பட்டியலின மக்கள் குடியிருக்க வீடு இல்லாம ஒவ்வொரு தீப்பெட்டி பெட்டி மாதிரி இருக்கிற வீட்டுல ஒவ்வொரு பேர் 10 பேர் 15 பேர் வாழ்றாங்க தேவதானப்பட்டியில தெற்கு தெருவுல. ஆனா 100 ஏக்கருக்கு மேல இருக்கிற அரசு புறம்போக்கு நிலத்தை தனி முதலாளிக்கு பெரு முதலாளிக்கு தாரி வைத்து கொடுத்த, யார் கொடுத்த, யாருக்கு கொடுத்த? உன்னை தட்டி கேட்பதற்கு யாரு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்க இந்த அரசு? திமுக சர்க்காரை பார்த்து கேட்கிறேன்.
அப்ப நடித்து கொண்டே நீங்க எல்லா வேலையும் செய்து கொண்டே இருக்கிறீங்க. அடுத்து மட்டும் இல்ல, நான் ஆதாரப்பூர்வமா பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஐடி ரிப்போர்ட் ஆனதுக்காக பேசிட்டு இருக்கிறேன். தேனியில புதிய பஸ் நிலையம் இருக்கு, அதுக்கு பக்கத்துல 196/1, அது ஒரு பஞ்சமி நிலம். பஞ்சமி நிலம் யாருக்கு சொந்தம்? பட்டியலின மக்களுக்கு சொந்தமானது. அது ஒரு மாற்று சமூகத்திற்கு, ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு தொழிலாளி மாற்று சமூகத்துக்கு வித்துடுறாரு. அப்படி விட்டா செல்லாதது. அந்த அடிப்படையில அந்த நில வழக்காகி வழக்குல நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சுன்னா, இது பட்டியல் மக்களுக்கான பஞ்சமன்ற நிலம், இது பட்டியல் மக்களுக்காக வீட்டடி இடங்களாக பிரிச்சு கொடுங்க, அல்லது பட்டியலின மக்களுக்காக நிலமா கொடுங்கன்னு உத்தரவு போட்டுருச்சு கோர்ட்டு. இந்த விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன செய்யறோம்னா 196/1க்கு சிபிஐ எம்எல் பார்ட்டி சார்பா ஒரு குடியேறு போராட்டத்தை அறிவிக்கிறோம். போராட்டம் ரொம்ப சிறப்பா நடக்குது. கொடிகள்லாம் அந்த நிலத்துல போய் நாங்க ஊன்ற மக்களோட போறோம், உள்ள போய் இறங்குறோம், போராட்டம் நடக்குது. உடனே காவல்துறை வந்து இறங்குது, காவல்துறை வந்து இறங்குது, தாசில்தார் வர்றாரு, விஏஓ ஆர்ஐ எல்லா அதிகாரிகளும் வந்துட்டாங்க. விஏஓ புகார் கொடுக்குறாரு, தாசில்தார் சொல்லி விஏஓ புகார் கொடுத்துட்டு காவல்துறை வந்துருச்சு. எங்களுக்கு மேல நாங்க அந்த நிலத்துல நட்டு வைத்திருக்கிற செங்கொடிகளை எல்லாம் புடுங்குறாங்க. புடுங்கிறது மட்டுமில்ல, நாங்க வைத்திருக்கிற சட்டி, நாங்க அங்க நிலத்துல போய் எங்க மேல வழக்கு எல்லாத்தையும் அப்புறப்படுத்துறாங்க. எங்க மேல வழக்கு போடுறாங்க. ஆமா, குடிசை போட்டதுனால வழக்கு போடுறாங்க. அப்ப ஏன் எங்க பட்டியலின மக்களுக்கு சொந்தமான இந்த நிலத்தை நாங்க பட்டியலின மக்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்க நீங்க செய்யல, நாங்க செஞ்சோம். நீங்க உங்களுக்கு செய்யறதுக்கு அதிகாரம் கிடையாது, நீங்க மனு கொடுக்க வேணா, நாங்க பரிசீலிக்கிறோம்னு சொல்றாரு தாசில்தார். சரி ரைட்டு, நீங்க சொல்றீங்களா, நாங்க 3 ஏக்கர் 96 சென்ட் இருக்குதுல 83 பேருக்கு 3 சென்ட் வாக்கில பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லி 83 பேருக்கு வீடே இல்லாத பட்டியலின மக்களுக்கு நம்மளே நேரடியா போய் ஆய்வு செஞ்சு அந்த மனுக்களை எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம் தாசில்தார்கிட்ட. அது விசாரணை வரைக்கும் நடக்குது. இதுக்கிடையில என்ன செய்யறாங்கன்னா, தேனி தொகுதியினுடைய எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுக எம்பி, பெரியகுளம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சரவணன், திமுக எம்எல்ஏ சரவணன், 2 பேரும் கைகோர்க்கிறாங்க.
கைகோர்த்து ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய சில கைத்தடிகள், சில ரவுடிகளை கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு அந்த நிலத்துல ஆளுக்கு 100 சென்ட் 200 சென்ட்னு பிரிச்சு கல் கால் போட்டு உட்கார்ந்துருக்காங்க உள்ள. நாங்க என்னடா இப்படி நாங்க மனு கொடுத்துருக்கிறோம், நீங்க பரிசீலிக்கிறீங்கன்னு சொன்னீங்க, மக்களுக்கு 3 சென்ட் இடம் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. எவனா வந்து உள்ள வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கர் மாஃபியா கும்பல் உள்ள உட்கார்ந்துருக்க, அவன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி தாசில்தார் அலுவலகத்தை முற்றுகையிடுறான், கலெக்டர் ஆபீஸ முற்றுகையிடுறான். ஒரு பப்பு வேகலைங்க, அவங்க மேல ஒரு சுண்டு வரல கூட கிட்டல. கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்துது, உடனே நீ வந்து போலீஸை கொண்டு வந்து இறக்கி எங்களை தூக்கி எறிஞ்சல, வழக்கு போட்டேல. இந்த திமுக சர்க்கார் நீ யாருக்கு கொடுத்திருக்கிற? சில மாஃபியா கும்பல இந்த எம்பி சொன்ன, இந்த நம்ம பண்மையில உரிமையில பேச வேண்டாம். இந்த எம்பி சொன்னாரு, தங்கத்தமிழ் சொன்னாரு, எம்எல்ஏ சரவணன் சொன்னாருன்னு சொல்லி அந்த ரவுடிய கும்பல உள்ள உட்கார வச்சு 100 சென்ட் 200 சென்ட் 50 சென்ட் பிடிச்சு கற்கள் போட விட்டுருக்கீல, ஏன் இப்ப வழக்கு போட மாட்டேங்கிற அவங்க மேல? நம்ம வழக்கு நடத்துற எங்களை மாதிரி எங்களை வெளியேற்று இல்ல, அதே மாதிரி அவங்களே வெளியேற்று. நீ வந்து என்ன செய்ய, அரசே நிலத்தை கையப்படுத்தி மக்களுக்கு பிடிச்சு கொடுக்கணும்னு சொல்றா. இந்த காதுலே இந்த அரசாங்கம் வாங்க மாட்டேங்குது. அது மட்டுமல்ல, என்னோட பேர்ல நாகராஜன்கிற மாநில செயலாளர், சிபிஐஎம்எல் நீண்ட பயணம் மாநில செயலாளர்ங்கிற பேர்ல சிஎம் செல்லுக்கு ஒரு பெட்டிஷன் அனுப்புறேன். இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க உடனடியாக தலையிடுங்க, இந்த மாஃபியா கும்பல் வந்து இப்படி உள்ள உட்கார்ந்துருக்கிற ஜனங்களுக்கு கொடுக்க விடாம நடவடிக்கை எடுங்கன்னு பெட்டிஷன் போட்டா அந்த பெட்டிஷன் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. என் பெட்டிஷன் சிஎம் செல்ல இருந்து நேரா கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்திருக்கு. கலெக்டர் ஆபீஸ்ல சுத்த விட்டுருக்காங்க. என் பெட்டிஷனை எப்படி செஞ்சிருக்காங்கன்னா, தேனி தாலுகா ஆபீஸ்ல அனுப்பி தாசில்தார் மேல தாசில்தார் நடவடிக்கை எடுக்க சொல்றதுக்கு பதிலா போடி தாசில்தாருக்கு அனுப்பி இருக்கிறாங்க. ஏன்னா சுத்த விடுறாங்களா. போடி தாசில்தார் போன் பண்ணி, ஏன் தோழர் 196/1 எங்க இருக்கு போடி தாலுகா அலுவலகம்னு கேட்கிறாரு. தோழர் சார், அது தேனி தாலுகா அலுவலகம் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு பிரச்சனை. ஓ அதுவா அப்படின்னாரு. ஆமா அதுதான் தாசில்தார், தேனி தாசில்தாருக்கு உடனே அனுப்பிடுறேன்னாரு. அவர் அனுப்பிட்டாரு. இன்னைக்கு வரையும் அந்த ரவுடி கும்பலை என்ன செய்யல, இந்த திமுக சர்க்காரு வெளியே அனுப்பல. ஆனா நாங்க போன தடவை என்ன செஞ்ச, திமுகவுக்கு ஆதரவா சிபிஐஎம்எல் நீண்ட பயணம், சிபிஐஎம்எல் பார்ட்டி இதுவரை வாழ்க்கை சரித்திரம் எம்எல் மூமெண்ட் சரித்திரத்துல நேரடியா நாங்க திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு இதுவரையும் நாங்க சொன்னதே கிடையாது எந்த கட்சிக்கு. ஆனா உனக்கு நாங்க ஓட்டு போட சொன்னா நீ என்ன செஞ்சிருக்கிற? எங்களுக்கு, எங்க மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு வீடு கொடுக்கறதுக்கு தயார் இல்லாம இன்னைக்கு ஆளுங்கட்சி எம்பி சொன்னாரு, ஆளுங்கட்சி எம்எல்ஏ சொன்னாருன்னு சொல்லி அந்த வேலையை சிஎம் காதுல விழுக மாட்டேங்குது. இந்த விஷயம் நம்ம சொன்ன பெட்டிஷன் போட்டாச்சு, நீங்க நடவடிக்கை, முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருக்கனே, எடுக்கல. அப்ப நீங்க யாருக்கான அரசு நடத்துறீங்க? நீங்க யாருக்கான அரசு நடத்துறீங்க? நான் கேட்கிறேன். இதெல்லாம் பேசுவோம் சொல்லி நமக்கு அனுமதியே கொடுக்கறது இல்லை. பல்வேறு போராட்டங்கள் நடத்தி ஒவ்வொரு கூட்டமும் நடத்துறாங்க. என்னமோ மதுரை மாவட்டத்துல கேட்டோன்னே கொடுத்துட்டாங்க. இப்ப விருதுநகர்ல எல்லாம் அருப்புக்கோட்டையில எல்லாம் பாத்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போய் தான் வாங்க வேண்டியிருக்கு. தேனியில அதே நிலைமை, கோர்ட்டுக்கு போய் தான் வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம கூட்டம்னாலே உண்மையை பேசுவோம்னு சொல்லி பயம். ஆனா இந்த வட்டம் பிஜேபி தோற்கடிக்கிற சனாதனவாதி பட்டியலின மக்களுக்காக புதுக்கிட்டு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நின்று பேசி செய்யறா, வேலை செய்யறான், அதனால உங்களுக்கு நாங்க ஓட்டு போட்டோம். ஆனா தமிழ்நாட்டுல எம்எல் குழுக்கள் 52 குழுக்கள் இருக்கு. அதுல நாங்கள் ஒரு ஆளு. நாங்க மைக்ரோ அளவுல கீழே வரை வேலை செய்வோம். ஆனா இந்த முறை நிச்சயமா திமுக நிச்சயமா நாங்க ஓட்டு போட விட மாட்டோம். நீ சனாதனவாதியை விட மோசமான ஆளா இருக்க, ஊழல்வாதி, ஊழல் பெருச்சாளி, உன்னைய வீட்டுக்கு அனுப்புற வேலையை முதல்ல நாங்க செய்வோம். இந்த தேர்தல்ல நாங்கள் கட்சி ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகுது. ஓட்டு போட சொல்லுவான், யாருக்கு? நோட்டாவுக்கு. நாங்கள் வலுவாக இருக்கிற அத்தனை இடங்களிலும் நாங்கள் வேலை செய்வோம். அத்தனை இடங்களில் வேலை செய்து நோட்டாவுக்கு ஓட்டு போட வைப்போம். நடவடிக்கை எடுக்க நாங்க கொடுத்திருக்கிற அத்தனை மனுக்கள் மீது நடவடிக்கை இருக்கணும். நடவடிக்கை இல்லை.